நீ எல்லாம் வீட்டிலே இருக்க வேண்டியதானே, உனக்கு அரசியல்ல என்ன தெரியும், இது போன்ற instagram யூசர்ஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா டிவிகேவின் முகமா தெரியக்கூடிய அளவுக்கு Vaishnavi அவர்கள் வளர்ந்திருக்காங்க. வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, டிவிகேல Vaishnavi அப்படிங்கிற ஒரு பெண் வந்து கோயம்புத்தூர்ல இணைஞ்சு செயல்பட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. டிவிகேல இருந்து விலகிறேன் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது கோவை டிவிகேவை தாண்டியும் தமிழகத்தில் இருக்க அனைத்து டிவிகே நண்பர்களுக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி கூடிய விஷயமா அமையுது. Vijay வந்து பாத்தீங்கன்னா டிவிகே கட்சியை தொடங்கினதுல இருந்து இன்று வரைக்குமே சமூக வலைதளத்துல தவெக பத்தியான அதிகமான வீடியோக்களையும் நிறைய தவெக பற்றியான செயல்பாடுகளையும் தவெக கட்சியினுடைய போராட்டங்களையும் சமூக வலைதளத்துல அப்லோட் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில நேத்து அவங்க இந்த ஒரு அறிவிப்பு வெளியிட்டது ரொம்ப கலங்கக்கூடிய விஷயமா அமையுது. நாம ஏன் இவங்களை பத்தி வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க தாவேக்கால இருந்து விலகிறதுக்கான ஒரு காரணம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ எல்லாம் ஒரு பொண்ணா, உனக்கெல்லாம் எதுக்கு அரசியல், நீ எல்லாம் வீட்டிலே இருக்க வேண்டியதானே, உனக்கு அரசியல்ல என்ன தெரியும், இது போன்ற அடுக்கடுக்கான கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகிகள் வந்து இவங்களை பார்த்து கேட்டதுனாலையும் இது போன்ற பெண்களை அடக்கிறதுனாலையும் இவங்க ரொம்ப மனம் உடைஞ்சு இந்த விலகல் அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்புல வேற என்னென்ன வெளியிட்டிருக்காங்க, இந்த அறிவிப்புக்கு முன்னாடி தாவேக்கால உண்மையாலுமே Vaishnavi அவர்கள் செயல்பட்டிருக்காங்களா, இது போன்ற பல கேள்விகளுக்கு இந்த வீடியோல அடுத்தடுத்த விடைகள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சின்ன வயசுல இருந்தே சிறுக சிறுக சேர்த்து வச்ச பணத்தை எல்லாம் தாவேக்கால இணைஞ்சதுக்கு அப்புறம் மக்களுக்காக தொடர்ந்து செயல்பட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி Vaishnavi அவர்கள் அந்த அறிக்கையில வெளியிட்டிருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு லா ஸ்டூடெண்ட். இவங்க கட்சிக்கு இணையறதுக்கு முன்பே நிறைய பள்ளிகளுக்கு போயிட்டு அந்த பள்ளிகள்ல வந்து பாத்தீங்கன்னா மாணவிகளுக்கான விழிப்புணர்வுகளை நிறைய ஏற்படுத்தியிருக்காங்க. தவெக உறுப்பினர் அட்டை வழங்குனதுல இருந்து செயற்குழு கூட்டமாகட்டும், பொதுக்குழு கூட்டமாகட்டும், ஒரு பூத் கமிட்டி கூட்டமாகட்டும், இது போன்ற அனைத்து கூட்டங்களுக்கும் இப்ப வெளியேறதுல இருந்து அதுக்கான செயல்பாடுகளை தொடங்குறதுல இருந்து இது போன்ற பல விஷயங்கள் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. சமீபத்தில் நடந்த கோவையில வந்து பாத்தீங்கன்னா பூத் கமிட்டி மாநாட்டுக்கு Vijay அவர்கள் வந்திருந்தாங்க. அவங்கள வரவேற்கும் விதமா இவங்க போட்ட ட்வீட் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்துல ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளா ஆச்சு. கோவை மொழியிலேயே வந்து பாத்தீங்கன்னா, ஏனுங்க சாப்பிட்டீங்களா, வாங்க 2 நாள் தங்கிட்டு போலாம், இது போன்ற கோவை மண்டல பேச்சுகள் மூலமாக ஈர்க்கப்பட்டு ட்வீட் வந்து ரொம்ப பிரபலம் அடைஞ்சிச்சு. நாசக்காரர்களோட சதியாலும் உயர்மட்ட குழுவுல இருக்கவங்களுடைய சரியான ஒத்துழைப்பு இல்லாதனாலும் தன்னுடைய வார்டுல கூட தன்னால சுதந்திரமா செயல்பட முடியல அப்படிங்கிற கவலையை இந்த அறிக்கையில வெளியிட்டிருக்காங்க. மாவட்ட நிர்வாகிகளே நேரடியாக மிரட்டல் விடுத்திருக்காங்க. நேர்காணல் கொடுக்கக்கூடாது, அப்புறம் சமூக வலைதளத்துல கட்டாயம் டிவிக்கு சார்ந்த போஸ்டுகள் போடக்கூடாது, இது போன்ற செயல்பாடுகளாலேயே இவங்க வந்து வெளியே வந்திருக்காங்க அப்படிங்கிறது அந்த அறிக்கையின் மூலியமாகவே நமக்கு நல்லாவே தெரியுது. அதுக்கப்புறம் அந்த அறிக்கையில இவங்க என்னென்ன வெளியிட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு பதவி வேண்டாம், நான் என்னோட வளர்ச்சிக்காக செயல்படல, நான் கட்சியோட வளர்ச்சிக்காக செயல்படுறேன், என்னோட வளர்ச்சியை நீங்க தடுக்கிறதா நினைச்சு கட்சியோட வளர்ச்சியையும் தடுக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அதில் பதிவு செஞ்சிருக்காங்க. தாவேக்காவின் பற்றியான வலுவான ஆதரவும் திமுக பற்றியான வலுவான எதிர்ப்பும் அவங்க வந்து நிறைய விஷயங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. தமிழகத்துல பெண்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி திமுக பற்றி வலுவான கண்டனத்தை வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. பள்ளி குழந்தைங்களுக்கு தவெக சார்பா வந்து பாத்தீங்கன்னா சீருடைகளும் வழங்கியிருக்காங்க. கோயம்புத்தூர் சிறைக்கு சென்று கோயம்புத்தூர் சிறையில நூலகத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய புத்தகங்கள் வந்து பரிசளிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தவெக சார்பா கோல போட்டிகள், ஓவிய போட்டிகள் போன்ற நிறைய விஷயங்கள் தவெக இணைஞ்சு செயல்பட்டுட்டு தான் வந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா மாவட்ட நிர்வாகிகளுடைய இது போன்ற அதிருப்தி தரக்கூடிய விஷயங்கள்னால வந்து மட்டும்தான் இந்த தாவேக்கால இருந்து விலகியிருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இவங்க இந்த அறிக்கையை வெளியிட்டதுக்கு அப்புறம் Vaishnavi அவர்களை சமூக வலைதளத்துல டிவிகே சார்ந்த நபர்களும் instagramல ஃபாலோ செஞ்சுட்டு இருந்த நபர்களும் இவங்களை பத்தி நெகட்டிவ் கமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க வந்து இவ்வளவு நாள் திமுக சார்ந்ததா இருந்தீங்க, பிளவுபடுத்துவதற்காக வந்திருக்கீங்க, நீங்க விஜயோட பேரை வந்து கேவலப்படுத்துவதற்காக வந்திருக்கீங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் அவங்க டிவிகேலயே செயல்பட்டாங்க அப்படிங்கிறதையே மறந்து நீங்க வந்து DMK ஆதரவாளராக செயல்பட்டு வரீங்க. நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருட காலங்களாக வந்து Vijay வந்து ஆரம்ப காலகட்டத்தில இருந்து சினிமால நடிச்சிட்டு இருந்து ரசிகர் மன்றத்துல ஆரம்பிச்சதுல இருந்து இன்று வரைக்குமே நாங்க வந்து எங்களோட பிரபலத்துக்கெல்லாம் நாங்க பார்க்கல. நாங்க வந்து தலைவர் அவர்களை, தளபதி அவர்களை முதல்வராக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு குறிக்கோளாக தான் செயல்படுறோம் போன்ற நிறைய நெகட்டிவ் கமெண்ட்களும் செஞ்சு நீங்க உடனே இப்ப போய் உங்க அசைன்மெண்ட் முடிஞ்சிருச்சு, நீங்க வந்து DMK போய் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நிறைய பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் இவங்க தாவேக்கால உண்மையா தான் செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு சில ஆதரவாளர்களும் இவருக்கு சப்போர்ட் செஞ்சும் சில பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. கட்சியிலிருந்து விலகி போகக்கூடிய நபர்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க பேசி அவங்கள வந்து நல்வழிக்கு கொண்டு வரப்படுத்துங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அவங்கள பத்தி விமர்சிக்கிறத விட்டுருங்க. நீங்க அது போன்ற தவறுகளா அவங்களை விமர்சிக்க வேண்டாம். ஏன்னா அவங்க நம்ம கட்சியிலையும் சில கட்சி பணிகளை நடத்திருக்காங்க. அவங்க மேலும் போய் வேற கட்சியிலயோ இல்ல மக்கள் சார்ந்த நலனுக்காகவோ அவங்க செயல்பட்டுட்டு போறாங்க. அதுக்காக அவங்கள இழிவா கமெண்ட் பண்ணாதீங்க. ஆனா எப்படியோ தாவேக்கால இருந்து Vaishnavi அவர்கள் வந்து விலகுனது கோவை மண்டலத்துல பாதிப்பு மட்டும் இல்லாம தமிழகத்தையே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த ஒரு அறிக்கை வந்து ஒரு பாதிக்கக்கூடிய நிகழ்வாக தான் அமைஞ்சிருக்கு. Vaishnavi அவங்களுக்கு நான் ஒரு 3 மாதமாக ஒரு பெரிய மன உளைச்சல் இருந்திருக்கேன். இந்த மன உளைச்சல் வந்து எந்த ஒரு பெண்ணுக்கும் வரக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் அதில் பதிவு செஞ்சிருக்காங்க. என்னோட சேர்ந்து பயணிச்ச உண்மையான நிர்வாகிகள் அனைவருக்கும், தவெகவின் உண்மையான நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணி வந்து நிறைவு செஞ்சிருக்காங்க. உண்மையா கோயம்புத்தூர் டிவிகேல மட்டும் இல்லாம நிறைய தமிழகத்துல இருக்க அங்கங்க மாவட்டத்துல இருக்க டிவிகே நிர்வாகிகளுக்கும் இது போன்ற குழப்பங்கள் இருக்கு. இது போன்ற குழப்பங்களுக்கெல்லாம் முடிவு கட்ட தவெக பொதுச் செயலர் ஆனந்த் அவர்களும் Vijay அவர்களும் இதுக்கான முடிவுகளை எடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் முடிவு எடுத்தாதான் அடுத்த கட்ட டிவிகே வளர்ச்சிக்கு இது ஒரு பெரிய உறுதுணையா அமையும் அப்படிங்கிறத பதிவு செஞ்சு ஒரு உழைக்கக்கூடிய ஒரு பெண்ணை அடையாளப்படுத்துறதுல மீண்டும் நம்மளுடைய சேனல் வந்து ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய விஷயமா பாக்குறோம். அடுத்தடுத்து இது போன்ற வேற என்னென்ன நிகழ்வுகள் நடக்கிறது அப்படிங்கிறத கண்டிப்பா அப்டேட் பண்ணுவோம். தாவேக்கால இருந்து Vaishnavi அவர்கள் விலகினா இந்த அறிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது விஷயங்கள் விடுபட்டிருந்தா அடுத்தடுத்த வீடியோல அடுத்தடுத்து கண்டிப்பா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.